அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனிக்கிழமை இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தை மாதத்தோட முதல் தேய்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசி அப்படிங்கிறது சனிக்கிழமையில சேர்ந்து வருவது. அதுவும் தை மாதத்துல சனிக்கிழமை தேய்பிறை ஏகாதசி, இது எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வருவது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஒரு வருடத்துல இருபத்தி நாலு முதல் இருபத்தைந்து ஏகாதசிகள் இருக்குங்க. அது எல்லாருக்குமே தெரியும். மாதம் மாதம் ஒரு வளர்பிறை, ஒரு தேய்பிறை ஏகாதசி. ஒவ்வொரு மாதத்திற்கும் வரக்கூடிய அந்த ஏகாதசிக்கு சிறப்பான ஒரு பெயர் அப்படிங்கிறது இருக்கும். அந்த வகையில மார்கழி மற்றும் தை தேய்பிறை ஏகாதசிக்கு சபலா ஏகாதசி அப்படிங்கிற ஒரு சிறப்பான பெயரும் உண்டு. விரதங்களிலேயே மிகவும் புண்ணியமான ஒரு விரதம், அற்புதமான ஒரு விரதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏகாதசி விரதம் தாங்க. இந்த ஏகாதசி விரதத்தை யார் ஒருவர் மிக ஸ்ரத்தையாக கடைபிடித்து வருகிறார்களோ அவர்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களும் கிடைக்குங்க. அவங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் கரைந்து நேரடியாக அவங்க மோட்ச பதவியை அடைவார்கள் அப்படின்னும் சொல்லப்படுது. என்ன பாவங்கள் செய்தாலும் அவங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் படிப்படியாக குறைந்து அவங்க வாழ்நாளில் என்னென்னலாம் அவங்களுக்கு வேணுமோ அனைத்து வளங்களையும் பெருமாள் தருவார் அப்படிங்கிறது தாங்க ஐதீகம். இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது மூன்று நாள் விரதமாக கருதப்படுது. ஆனால் இந்த காலத்தில் அந்த மூன்று நாள் விரதத்தை கடைபிடிக்க முடியாவிட்டாலும் ஏகாதசி ஒரு நாள் மட்டும் அந்த விரதத்தை கடைபிடித்து இரவு கண் விழித்து பெருமாளுடைய நாமங்களை உச்சரிச்சிட்டு இருந்தாலே நமக்கு அனைத்து வகையான பலன்களும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த ஏகாதசி விரதத்துல இன்று தேய்பிறை ஏகாதசி அப்படிங்கிறதால நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் என்னென்னலாம் கஷ்டங்கள் இருக்குதோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் போயிடணும் அப்படிங்கிறத நீங்க இன்னைக்கு பெருமாள் கிட்ட ஒரு கோரிக்கையா வைங்க. இந்த ஏகாதசி திதியானது நேற்று இரவு ஏழு மணிக்கு ஆரம்பித்து இன்று இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்குது. ஆனாலும் சூரிய உதயத்தின் போது ஏ திதி வந்து ஏகாதசி அப்படிங்கிறதால நீங்க வந்து இரவு பனிரெண்டு மணி வரைக்கும் இப்ப நாம் சொல்லக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டை தாராளமாக நீங்க செய்யலாம். பொதுவாகவே சனிக்கிழமை எல்லாருமே பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வருவீங்க. ஸோ அங்கே பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளை வழிபடும் பொழுது அங்கு தரக்கூடிய துளசியை தவறாமல் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் அதை பகிர்ந்து கொடுங்க. இந்த காலகட்டத்தில் நோய் கிருமிகளின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அந்த துளசியை நாம் உண்பது அப்படிங்கிறது நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். அந்த மாதிரி தீர்த்தத்தையும் வந்து தவறாமல் பருகுங்க.
ஏன்னா நோய் காக்கும் கவசமாக இருப்பது மஞ்சளும் துளசியும் தான். சரிங்களா? இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த வழிபாடை யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அவங்க மட்டும்தாங்க செய்யணும். தீட்டு காலங்களில் பிறப்பிறப்பு தீட்டோ அல்லது அசைவம் மறந்து நான் சாப்பிட்டேன், ஒரு முட்டை சாப்பிட்டேன் அப்படிங்கிறவங்க கூட இதை நீங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட நீங்கள் செய்யலாம். இன்னைக்கு செய்வது ஏன் சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தை மாதத்தில் நம்ம எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா இது உத்தராயண காலத்தோட முதல் மாதம். தை பிறந்து நீங்கள் செய்யும் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில ஒரு நல்ல வழியை கொண்டு வரும் அப்படிங்கிறதால நீங்க இந்த எளிய வழிபாடை செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனிரெண்டு ஏலக்காய் மட்டும்தான். பனிரெண்டே பனிரெண்டு ஏலக்காய் போதுங்க. அது கூட நம்ம செய்ய போகிறது பனிரெண்டு நாமங்களை, பெருமாளோட சக்தி வாய்ந்த பனிரெண்டு நாமங்களை இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள் நீங்கள் உச்சரிக்க போறீங்க. அது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வழிபாட்டை நீங்கள் இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார எப்போ வேணாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே செய்வதாக இருந்தாலும், காலையிலே நீங்கள் குளிச்சிருந்தாலும் மாலை நேரத்தில் செய்யும் போது ஃப்ரெஷ் ஆகிட்டு முகம் கை கால்லாம் கழுவிட்டு அலம்பிட்டு நீங்கள் வந்து பூஜை அறையில் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு வத்தியும் அகர்பத்தியும் ஏற்றி வச்சிடுங்க. இதை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அனைவரும் யாரெல்லாம் வந்து தெய்வ வழிபாட்டில் நம்பிக்கை இருக்குதோ அவங்க எல்லாருமே இதை செய்யலாம். இப்போது இந்த பனிரெண்டு ஏலக்காயை உங்களுடைய வலது கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வலது கையில் எடுத்து வச்சுட்டு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், என்னென்னலாம் வந்து சேரணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பெருமாள் கிட்ட வேண்டிக்கலாம். அப்படி இந்த பனிரெண்டு ஏலக்காய்களை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய பனிரெண்டு நாமங்கள், பெருமாளோட பனிரெண்டு நாமங்கள், அதை மட்டும் நீங்கள் உச்சரிக்கணும். ஒரு முறை அந்த பனிரெண்டு நாமங்களை சொன்னாலே போதுமானது. அவ்வளவு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்து கணவர் இதை செஞ்சு முடிச்சதும் இதே ஏலக்காயை மனைவி அவங்களுடைய கையால், இன்கேஸ் அவங்க இன்னைக்கு சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் அவங்களும் இந்த பனிரெண்டு ஏலக்காயை ஏலக்காயை கைகளில் வைத்து அந்த பனிரெண்டு நாமங்களை ஒரு முறை உச்சரிக்கணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதை மாதிரி உங்களுடைய பிள்ளைகள், மாமனார் மாமியார் இருந்து அவங்களுக்கு இதில் விருப்பம் இருந்தால் அவங்களும் இதில் செய்யலாம். பிள்ளைகள் வந்து வளர்ந்த பிள்ளைகளாக இருக்கிறாங்க, கையில் வச்சுருப்பாங்க அப்படின்னா அவங்களும் செய்யலாம். ரொம்ப விவரம் தெரியாத சின்ன பிள்ளைகள்லாம் வேணாம். ஏன்னா அவங்களும் அந்த பனிரெண்டு நாமங்களை நீங்கள் சொல்ல சொல்ல அவங்க திரும்ப ஒரு முறை சொன்னாலே போதும். இப்போ படிக்கிற சின்ன பசங்க இருக்கிறாங்க, படிப்பில் ஆர்வம் இல்லை, எப்பொழுதும் விளையாட்டுத்தனமாக செல்ஃபோன் வச்சுட்டே இருக்கிறாங்க, அவங்க படிப்பு மேலே கவனம் திரும்பணும் அப்படின்னா அவங்க கைகளில் இதை கொடுத்து அந்த பனிரெண்டு நாமங்களை பெற்றோர் உச்சரிக்க உச்சரிக்க அவங்களும் திரும்ப அதை ஒரு முறை சொல்லலாம். ஸோ எல்லாருமே அவங்க கையில் வச்சிருந்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த பனிரெண்டு ஏலக்காய் மட்டும் போதும், ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
இதை வந்து எல்லாருமே இந்த பன்னிரெண்டு ஏலக்காயை மட்டும் பயன்படுத்தலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நபர் மட்டும்தான் பயன்படுத்தணும். இப்போ வெளிநபர் உங்கள் வீட்டில் இப்போ தங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் இதை செய்யக்கூடாது. ஸோ உங்கள் வீட்டில் நிரந்தரமாக இருப்பாங்க இல்லையா, அவங்க மட்டும் செய்யலாம். கெஸ்டெல்லாம் இதை செய்யக்கூடாது. ஸோ இது எல்லாருமே செஞ்சு முடிச்சுட்டு இந்த ஏலக்காயை இரவு முழுவதும் பெருமாள் படத்துக்கிட்டேயோ இல்லை தாயார் படத்துக்கிட்டேயோ வச்சுடுங்க. மறுநாள் இதை நீங்கள் எடுத்து உங்களுடைய சமையலுக்கு, அதாவது ஸ்வீட் டிஷ்ஷஸ் பண்ணுவோம் இல்லையா, நான்வெஜ் சமைக்கிறதுக்கு பயன்படுத்தாதீங்க. வெஜ்ஜு நீங்கள் ஸ்வீட்டு, இப்போ கேசரி, சர்க்கரை பொங்கல், பாயாசம், அதுக்கெல்லாம் நீங்கள் இதை பொடி செய்து பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படியே கூட போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு அதை நல்லா மென்று அதுக்கப்புறம் தண்ணி கூட குடிச்சிடலாம். எப்படி வேணாலும் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதாங்க நீங்கள் இன்றைக்கி செய்யணும். ரொம்ப எளிய வழிபாடு, ரொம்ப ரொம்ப எளிய வழிபாடு. அந்த பன்னிரெண்டு நாமங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நான் இப்போ கொடுக்குறேன். இதை வந்து நீங்கள் நல்ல சத்தமாகவே உச்சரிங்க. ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கும் பொழுது அழுத்தம் திருத்தமாக பொறுமையாக உச்சரிங்க. உங்களுடைய பாவங்கள் கர்மங்கள் எல்லாம் உங்களை விட்டு போவதை வந்து வரக்கூடிய நாள்களில் நீங்களே வந்து கண்கூடாக உணர முடியும். இப்போ அந்த பனிரெண்டு நாமங்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நான் ஸ்க்ரீன் ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். நீங்கள் அதை வந்து ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, அது உங்களோட விருப்பங்க.
நாம உச்சரிக்க வேண்டிய அந்த பனிரெண்டு நாமங்கள் தாங்க இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா. இந்த பன்னிரெண்டு நாமங்களை மட்டும் நீங்கள் ஒரு தடவை உச்சரிச்சிங்கனாலே போதுங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு தடவை உச்சரித்தாலே போதுமானது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.